உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
Atlee டைரக்ஷனில் நம்ம thalapathy vijay வந்து தேர்ட் டைம் பேரப்பாகி நடிக்க போகிற திரைப்படம் thalapathy 63. இந்த படத்துக்கான ஷூட்டிங் வந்து நேற்று ஒரு சின்ன பூஜையோடு ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த சமயத்தில் இந்த படத்துக்கான ஃபர்ஸ்ட் ஷெடியூல் ஷூட்டிங் வந்து இன்னைக்கு ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஆல்ரெடி இந்த படத்தில் வந்து நம்ம தளபதி விஜய்க்கு ஜோடியாக நயன்தாரா நடிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் ஆக்டர் Kathir, ஆக்டர் விவேக், அதுக்கப்புறமா யோகி பாபு அப்படின்னு சொல்லி ஒரு மாசான குரூவே ஆட் ஆயிருந்தாங்க. இந்த சமயத்தில் இந்த படத்தில் மேலும் 3 பேர் வந்து ஆட் ஆயிருக்காங்க. அது யாரு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஆக்டர் டேனியல் பாலாஜி, அதுக்கப்புறமா சாய்தீனா, அதுக்கப்புறமா ஆக்டர் ஆனந்த்ராஜ் அப்படின்னு சொல்லி இவங்க 3 பேருமே நேற்று வந்து ஆட் ஆயிருக்காங்க. இந்த சமயத்தில் இந்த படத்துடைய ஃபர்ஸ்ட் ஷெடியூல் ஷூட்டிங் வந்து இன்னைக்கு சென்னையில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபர்ஸ்ட் ஷெடியூல் ஷூட்டிங் வந்து 30 டேஸ் நடக்கும் அப்படின்னு இந்த ஷெடியூலில் வந்து ஒரு ஃபைட் சீக் வந்து ஷூட் பண்ண போகிறாங்களாம். இதை வந்து யார் கோரியோகிராஃப் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அனல் அரசு தான் கோரியோகிராஃப் பண்ணுறாராம். ஆல்ரெடி இந்த படம் ஒரு ஸ்போர்ட்ஸ் சம்மந்தப்பட்ட படம். இந்த படத்தில் நம்ம thalapathy vijay வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் கோச்சாக நடிக்க போறாரு அப்படின்ற மாதிரியான அப்டேட்ஸ்லாம் வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஏஜிஎஸ் என்டர்டைன்மெண்ட்ஸ் வந்து அஃபிஷியலாக இந்த திரைப்படம் ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் பக்கா மாஸ் ஃபேமிலி என்டர்டெய்னராக இருக்கும் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. இந்த படத்தில் ஸ்போர்ட்ஸ் எலமெண்ட்ஸ் மட்டும் இல்லாமல் ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நிறைய எலமெண்ட்ஸ் வந்து ஆட் பண்ணியிருப்பாங்க அப்படின்ற மாதிரி தெரியுது. அது மட்டும் இல்லாமல் ஏஜிஎஸ் என்டர்டைன்மெண்ட்ஸ் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த படம் வந்து நம்ம thalapathy vijay இது வரைக்கும் பண்ணாத ரொம்பவே ஒரு டிஃப்ரெண்ட்டான கேரக்டரில் வந்து நடிக்க போறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த படம் ரொம்பவே பிரம்மாண்டமாக இருக்கும் அப்படின்றதையும் அஃபிஷியலாக தெரிவிச்சிருக்காங்க. இந்த படத்தில் இருக்க ஒவ்வொரு எலமெண்ட்ஸுமே இந்த படத்துக்கான எக்ஸ்பெக்டேஷனை வந்து ரொம்பவே அதிகப்படுத்துது அப்படின்னே சொல்லலாம். இந்த படத்துக்கான ஷூட்டிங் வந்து இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ கண்டிப்பாக நெக்ஸ்ட் தீபாவளி நம்ம தளபதியுடைய தீபாவளி அப்படின்றதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. சரி, இப்போ இந்த படத்தை பார்க்கறதுக்காக இப்போ யாரெல்லாம் ரொம்பவே எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி டாப் நியூஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் No.1 சேவை மையத்தை அணுகவும். FREE REGISTRATION. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.